ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இலங்கையில் எங்களுடைய 11வது நாள். நாங்கள் முந்தின நாளே மிர்ஷியா வந்து ஸ்டே பண்ணிட்டோம். இங்கே இன்றைக்கி லோக்கல் சைட் சீன் முடிச்சுட்டு ஒரு 45 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய காலியில் சைட் சீன்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து 72 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய பெண்டட்டோ போய் நைட்டு ஸ்டே பண்ணுறது தான் எங்களுடைய இன்றைய ப்ரோக்ராம். ஸ்ரீலங்காவில் நம்ம டூர்னு பிளான் பண்ணால் 3 விதமான டெசிக்னேஷன் அவங்க கேட்பாங்க. ஃபஸ்ட்டு ராமாயண யாத்ரா, அது வந்து கோவில், ராமாயணம் சம்மந்தப்பட்ட கோவில்கள், அந்த ராமாயணம் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் நடந்த இடத்த நம்ம போய் பார்க்குறது ராமாயண யாத்ரா. செகண்ட் அட்வென்ச்சர் ட்ரிப்பு, அது 1200 படிகள் இருக்கக்கூடிய சிகிரியா, 6000 படிகள் இருக்கக்கூடிய ஆதம்ஸ் பீக்கு, ராவணா கேவ், இந்த மாதிரி ஹைட்டில் ஏறக்கூடிய அட்வென்ச்சர்ஸ் நிறைய இருக்குது ஸ்ரீலங்காவில். அது செகண்டான ஒரு டூர் ப்ரோக்ராம். தேர்டு இப்போ நம்ம வந்திருக்கிற மிர்ஷியா, காலி, பென்டடோ, இது எல்லாமே ஹனிமூன் ட்ரிப்புக்கு உள்ள பிளேசஸ். வணக்கம் friends, welcome to my channel. இப்போ நம்ம இருக்கக்கூடிய மிர்ஷியா அப்படிங்கிறது மாத்திரை அப்படிங்கிற ஒரு மெயின் சிட்டியிலேருந்து 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது.
இலங்கையோட தெற்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய மாத்தறை மாவட்டத்தின் தலைநகரம் இந்த மாத்தறை சிட்டி.
நாங்கள் மிர்ஷியாவில் ஸ்டே பண்ணியிருந்தாலும் நைட்டு டின்னர்லாம் நீங்கள் மாத்திரை இந்த சிட்டியில் வந்து தான் சாப்பிட்டோம். மாத்தறை, மிர்ஷியா ரெண்டுமே அடுத்தடுத்து இருக்கக்கூடிய ட்வின் சிட்டிஸ். மிர்ஷியாலேருந்து இந்த மாத்திரை வர்றதுக்கு ஒரு காமன் நேர ட்ராவல் தான் ஆகுது. முந்த நாளே வந்து இந்த சிவியூ ரெசார்ட்டில் வந்து ஸ்டே பண்ணிட்டோம். நல்ல ஸ்பேசியஸான ரூமு, பெரிய பால்கனி. நம்ம ரூம்லேருந்து கடலுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்க போட்டு இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கிறிஸ்டல் கிளியர் வாட்டராக இருந்துச்சு. அதனால் காலையில் ஏர்லி மார்னிங் எழுந்துச்சி கடலில் குளிக்க வந்திருக்கிறோம். கடலில் அலைகள் ரொம்ப அதிகமாக இல்லை, ஆனால் உருட்டுச்சு, ஒரு மாதிரி இழுத்துச்சு. அதனால் ரொம்ப நேரம் நின்று குளிக்கலை. கடலில் குளிச்சுட்டு அடுத்து ஸ்விம்மிங் பூலில் குளிச்சுட்டு ரூமில் வந்து ரெஃப்ரெஷ் பண்ணிட்டோம். பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட அட்டாச்சு ரெஸ்டாரண்ட் இருக்குது, அங்கே தான் வந்திருக்கிறோம். இப்போ நைட்டே மெனு கேட்டுருவாங்க. நம்ம சொன்ன மெனுப்படி தான் மறுநாள் காலையில் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. சப்பாத்தி, இடியாப்பம், சிக்கன் கறி, டாலு, தேங்காய் துவையல் அப்படி எல்லாமே ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தாங்க. சப்பாத்தி வந்து தேங்காய் அரைச்சி போட்ட சப்பாத்தி, அது கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டில் இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் சாப்பிட்டுட்டு ரூமை வெக்கேட் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். மிரிஸ்ஸா அப்படின்னாலே இங்கே வேல் வாட்சிங் தான் ஃபஸ்ட்டு டூரிஸ்ட் அட்ராக்ஷன். காலையில் 6 o'clock boat இங்கேருந்து கிளம்பும். ஒரு 1 hour கடலுக்குள்ளே பிரயாணம் பண்ண பிறகு அங்கே வேல்ஸ் வரக்கூடிய இடத்துக்கு நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க. வேல்ஸ் வர்றதும் வராததும் நம்ம லக்கை பொறுத்த விஷயம். பர் பர்சன் $50 இதுக்கு வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. நம்ம மணிக்கு 4250 ரூபாய்க்கு மேலே வரும். திருப்பி 1 hour கடலில் வேல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்துச்சுன்னா பார்த்துட்டு எகெயின் நம்மளை கொண்டு 9 o'clock கரையில் விட்டுருவாங்க. நாங்கள் இந்த வேல் வாட்சிங் போகல, குழந்தை இருக்கிறதுனால கொஞ்சம் கடலுக்குள்ளே போனால் வாமிட்டிங் சென்சேஷன் வரும்னு சொன்னதுனால நாங்கள் அது ரிஸ்க் எடுக்கலை. அடுத்து மிர்ஷியான main attraction coconut hill beach. இப்போ அது பார்க்குறதுக்காக தான் நம்ம இங்கே வந்திருக்கிறோம். இந்த மெயின் ரோடு வரதா கார் வருது. அதுக்கு பிறகு இறங்கி இந்த மாதிரி ஒரு சின்ன தெரு வருது. இதில் நடந்து மேலே ஏறணும். அஸ் யூஷுவல் அங்கேயும் குரங்கு மலைப்பாம்பு வச்சுக்கிட்டு ஆட்கள் இருந்தாங்க. இது ரொம்ப குட்டி குரங்கு. ஒரு தெரு மாதிரி வருது. அதுக்கு பிறகு ஒத்தையடி பாதையெல்லாம் மேல் நோக்கி நடக்கணும். அந்த கோகோனட்டு ட்ரீஸ் இருக்கக்கூடிய மலை குன்றுக்கு மேலே இப்போ நடந்துக்கிட்டு இருக்கோம். மலை குன்றை நோக்கி நம்ம நடந்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த வாக்கிங் வந்து கொஞ்சம் நெட்டு குத்துக்க தான் ஏற மாதிரி இருக்குது. சரள் செம்மண் சரளுக்கு மேலே நம்ம நடக்கணும். கொஞ்சம் கஷ்டமான மலையேற்றமாக தான் தெரிஞ்சுது. முக்கோண வடிவத்தில் ஒரு மலை உச்சி, அதுக்கு மேலே நல்லா நிறைய தென்னை மரங்கள் இருந்துச்சு. 3 பக்கமும் கடல் சூழ இருந்துச்சு. கொஞ்சம் ஸ்லிப்பு, நம்ம கவனமாக தான் நடக்கணும், அந்த மாதிரி ஒரு அமைப்பு. ஆனால் பார்க்க வேண்டிய இடம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நம்ம அங்கே உட்காந்து ரசிக்கலாம் முடியாது, ஏறி நின்று பார்த்துட்டு நம்ம இறங்குற மாதிரி தான் இருக்கும். அது அந்த மாதிரி சின்ன முக்கோணம் தான். ஒரு நம்ம போயிட்டு திருப்பி அகெயின் ரிட்டர்ன் ஆகணும். நிறைய ஃபாரினர்ஸ் வந்துக்கிட்டு இருந்தாங்க. மோஸ்ட்லி இந்த ஃபாரினர்ஸ்லாம் அங்கே 2 வீலரை ரெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு தான் சைட் சீன் பார்க்க போகிறாங்க. நாங்கள் இந்த கோகோனட் ஹில்லை பார்த்துட்டு கீழே இறங்கும்போது இந்த குட்டி குரங்கு நம்ம மேலேயே ஏறி உட்காந்துக்குச்சு. இந்த ஜோடிக்கு சுவிட்சர்லாந்துலேருந்து இங்கே ஸ்ரீலங்கா வந்திருக்கிறாங்க. இந்தியா வந்துட்டு தான் அங்கே வந்திருந்தாங்க. அவங்கள்ட்ட கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தோம்.
அடுத்து இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் புத்த கோவில். இது மிர்ஷியாலேருந்து காலா போகிற வழியில் இந்த புத்த கோவில் இருக்குது. வெளிக்காமம் அல்லது வெளிக்கமை அப்படிங்கிறாங்க இந்த இடத்த. கிடந்த நிலையில் அருள் பாலிக்கக்கூடிய புத்தர் ஸ்டாச்சு, அப்புறம் நிறைய பெயிண்டிங்ஸ், இந்து மத சம்மந்தப்பட்ட பெயிண்டிங்ஸும் நிறைய இருந்துச்சு. அங்கே சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு கீழே அந்த புத்த பிட்சுவை சந்திக்க வந்திருக்கிறோம். அவர் மிக பழமையான ஓலைச்சுவடிகள், அங்கே உள்ள அந்த பெயிண்டிங்ஸு எல்லாத்தையும் எடுத்து நம்மளுக்கு காமிச்சார்.
ஓலைச்சுவடிகள், அங்குள்ள பழங்கால பொருட்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு அந்த புத்த பிட்சுட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஆன் the வே நிறைய பீச்சஸ் இருக்குது. ஒவ்வொரு பீச்சுக்கும் ஒவ்வொரு நேம் சொல்கிறாங்க. அங்கே போட்டிங் போனாலும் போகலாம். நம்ம அஸ் யூஷுவல் அங்கே போட்டிங்க்கு $50 தான். எங்கேனாலுமே சேம் ரேட்டு தான் சொல்கிறாங்க. நம்ம ஒரு மணிக்கு 4000 சில்லற வருது. இது வந்து கடலில் கலக்கூடிய முகத்வாரம். ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. நம்ம அங்கே மழை பெஞ்சதுன்னா எந்த தடையும் இல்லாமல் கடலில் கலக்கிற மாதிரி எந்த ஒரு குப்பையை அடைக்கலை. ரொம்பவே நீட்டாக இருந்துச்சு.
ஆன் the வே இது இன்னொரு beache. இங்கே அழகாக ஊஞ்சல் கட்டி போட்டிருந்தாங்க. அந்த அம்மா ஊஞ்சல் ஆடிக்கிட்டு அந்த பீச்சை பார்த்துக்கிட்டு உட்காந்துருந்தாங்க. அந்த பீச்சை ஒட்டி தான் பஸ்ஸெல்லாம் போகுது, ரோடு இருக்குது. ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷன் இந்த மிர்ஷியா, இந்த காலி அப்படிங்கிறது. நம்ம ரிலாக்ஸ் வேணும், நம்ம ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணணுக்கு போகணும் அப்படின்னா இந்த பிளேசஸ் பெஸ்ட்டு.
நம்ம இப்போ காலி நோக்கி போயிட்டுருக்கிறோம். இது சிங்களர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதி. மாத்திரையில் நான் சாப்பிட போன ஹோட்டலில் இஸ்லாமிய சகோதரர்கள் இருந்தாங்க. அவங்களும் இங்கே கணிசமாக இருக்கிறதா சொன்னாங்க. ரொம்ப அழகான இயற்கை எழில் சூழ்ந்த கடற்கரை நகரங்கள். நாங்கள் ஃபுல் இலங்கை கவர் பண்ணணும் அப்படிங்கிறதுனால ராமாயணம் சம்மந்தப்பட்ட இடங்கள், அட்வென்ச்சர் ட்ரிப்ஸு அண்டு இந்த ஹனிமூன் ட்ரிப் எல்லாம் கலந்து எங்கள் ட்ரிப்பில் வருது. ஆனாலுமே 12 நாள் நாங்கள் அங்கே ஸ்பெண்ட் பண்ணாலும் கதிர்காமம், மட்டக்களப்பு, முல்லைத்தீவு அந்த மாதிரி சில முக்கியமான நான் விரும்பின பிளேசஸ் எங்களால் பார்க்க முடியல. இலங்கையில் பாரம்பரிய முறைப்படி மீன் பிடிக்கிறதை இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். வலையை உள்ளே போட்டிருப்பாங்க போலுக்கு, இப்படி கயிறை இழுத்து இந்த மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. ரொம்ப நேரம் நின்று பார்த்தோம், அந்த வலை மேலே வரலை. அதனால் நாங்கள் வந்து மீன் மேலே வர்றதை பார்க்க முடியல. இவங்க இழுத்துக்கிட்டே இருந்தாங்க.
இப்போ நம்ம காலி ரீச் ஆயிட்டோம்.
இங்கே உள்ள ஆர்கியாலஜி மியூசியம் பார்க்க இப்போ வந்திருக்கிறோம். என்ட்ரி டிக்கெட் உண்டு, 550 LKR.
பழங்கால பொருட்கள் எல்லாமே அழகாக சேகரித்து அதை வகைப்படுத்தி வச்சுருந்தாங்க. அருமையான இந்த மியூசியம் பார்க்குறதுக்கு நம்மளுக்கு 1 hour தேவைப்படும். நங்கூரத்துலேருந்து பழைய காலத்து ஷிப் மாடல், பீரங்கி மாடல் எல்லாமே இருந்துச்சு. மியூசியம் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கு ஏத்தாப்பில் இருக்கக்கூடிய இந்த டச்சு சர்ச்சுக்கு வந்திருக்கிறோம். இங்கே ப்ரேயர் பண்ணி முடிச்சுட்டு அடுத்து நாங்கள் வந்த இடம் காலியில் உள்ள கிளாக் டவர்.
இதே ஸ்ட்ரீட்டில் கொஞ்சம் படிகள் மாதிரி கட்டி வச்சுருக்குறாங்க. அதில் மேலே இருந்து டை அடித்து கடலில் குளிக்கிறதுக்கான ஒரு பிளேஸு. இப்போ அதை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். ஃப்ளையிங் லைக் எ பேர்டு அப்படின்னு அங்கே போர்டும் வச்சுருக்குறாங்க. ரொம்ப சேஃப்டியாக இங்கே மேலே இருந்து கீழே குதித்து நம்ம அந்த கடலில் ஸ்விம் பண்ணிட்டு போகணும். நாங்கள் போனப்போ யாரும் டைவ் அடிக்கலை.
அடுத்து அங்கே ஸ்பெஷல் ஜூஸுன்னு சொல்லி இந்த அம்மா பீச் ஓரங்களில் போட்டிருந்தாங்க. இனிப்பு, உப்பு எல்லாம் கலந்து வித்தியாசமான ஒரு சுவையில் இருந்துச்சு.
One cup we take taste.
இந்த கடைக்கு பின்னாடி ரொம்ப சூப்பராக ஒரு பீச் இருந்துச்சு. அதையும் பார்க்கறதுக்கு நம்ம இப்போ வந்திருக்கிறோம். ஆன் the வே எல்லாம் பீச்சஸாக தான் இருக்குது. ஒவ்வொரு இடங்களுக்கு ஒவ்வொரு பேர் சொல்கிறாங்க, ஒவ்வொரு beache அப்படின்னு சொல்லிட்டு பேர் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அடுத்து நம்ம இப்போ வந்திருக்கிறது காலியோடைய முக்கியமான ஃபோர்ட்டு. காலி ஃபோர்ட்டை பார்த்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அடுத்து ஆன் the வே இருக்கக்கூடிய முக்கியமான இந்த கோவில். இது புத்தருடைய கோவிலும் இருக்குது, ஹிந்து கோவிலும் இருக்குது, எல்லா தெய்வங்களும் இருக்குது. பின்னாடி ஒரு ஸ்டாச்சு இருக்குது. ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளே போனால் கடலுக்குள்ளே இன்னொரு கோவில் இருக்குது. இது அங்கே டெவல் அப்படிங்கிறாங்க. அங்கே உள்ள கடல் மாதா. கடலுக்குள்ளே போகக்கூடிய மீனவர்களையும் மற்றவர்களையும் காக்கும் தெய்வம் இந்த டெவல் அப்படிங்கிறாங்க. நாங்கள் போனப்போ அந்த கடலுக்கு நடுவில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போக முடியல. இந்த போட்டிங் சர்வீஸ் வந்து காலையில் நேரங்கள்லையும் ஈவினிங் நேரங்கள்லேயும் தான் இருக்குமா. அதனால் ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய இந்த கோவிலை மட்டும் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு வர்ற மாதிரி இருந்துச்சு. சிவன், பார்வதி, சரஸ்வதி எல்லாருக்கும் தனித்தனியாக சின்ன சின்ன சன்னிதானங்கள், நிறைய புத்த ஸ்டாச்சூஸு, அப்புறம் ஃப்ரண்ட்டில் வந்து விஷ்ணுவுக்கு தனி கோவில், அப்படி நல்ல ஒரு பெரிய வளாகம், மிஸ் பண்ணக்கூடாத கோவில். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது கடலுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த கோவில். கொஞ்சம் ஏர்லியாக போயிட்டு இந்த இடம் வந்து ரொம்பவே அருமையான ஒரு பிளேஸாக இருந்துச்சு. அந்த கோவிலும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
எகெயின் ஈவினிங் 4 o'clock மேலே போட்டிங் சர்வீஸ் உண்டு அப்படின்னாங்க. நம்ம அவ்வளோ நேரம் வெயிட் பண்ண முடியாததுனால அங்கேருந்து கிளம்பிட்டோம். அங்கே கைரேகை பார்க்கக்கூடிய பெண்கள் நிறைய பேர் இந்த கோவில் வாசலில் இருக்கிறாங்க. எங்கள் கைடு அவங்கள்ட்ட காமிச்சு கைரேகை பார்த்தாங்க. அங்குள்ள மணிக்கு 100 ரூபாய் வாங்கினாங்க. நம்ம ஒரு மணிக்கு 25 ரூபா. பூஜைக்கு வச்ச தேங்காயை அந்த உள்ள உள்ள கோவில் குருக்கள் கையில் கொடுக்குறாங்க. அதை பின்னாடியோடி நடந்து வந்து இங்கே விடல் போடுறாங்க. அது அங்குள்ள பழக்கம் போலுக்கு. அங்கே சாமி தரிசனம் நல்லபடியாக கிடச்சிது. அங்கே முடிச்சுட்டு அடுத்து நாங்கள் கிளம்பிட்டோம். எங்களுடைய ட்ராவல் ஃபுல்லாகவுமே beache ஐ ஒட்டின ஒரு ரோடாக தான் இருந்துச்சு. இது அங்கே ஓடக்கூடிய ஒரு ரிவர். இங்கேயும் போட்டிங் உண்டு. அஸ் யூஷுவல் 4500 ரூபாய். நாங்கள் போட்டிங்லாம் போகலை. நின்று அந்த ரிவர் அந்த சூப்பராக இருந்துச்சு அந்த பிளேஸு எல்லாம் பார்த்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். பென்டடா நோக்கி இப்போ போய்கிட்டுருக்குறோம். இப்போ நம்ம வந்திருக்க இடம் டார்டாய்ஸு, ஆமைகள் இருக்கக்கூடிய ஆமை பண்ணை. இங்கே வந்து பர் பர்சன் $20 சார்ஜ் பண்ணுறாங்க. தத்ரூபமாக ஆமை வந்து உள்ள ஆமைக்குள்ளே போகிற மாதிரி அந்த அமைப்பு, நிறைய ஆமைகளை உள்ளே வச்சுருக்குறாங்க, பராமரிச்சுட்டு வர்றாங்க. நம்ம கூட ஒரு கைடு வர்றாரு. அவர் ஒவ்வொரு ஆமையோடைய ஏஜ், அதை அவங்க எப்படி பராமரிக்கிறாங்க அப்படின்னு நம்மளுக்கு சொல்லி காமிக்கிறாங்க. இந்த ஆமை கண்காட்சியும் இந்த மீன் அக்வாரியம் பார்க்குறதுக்கு நம்மளுக்கு 1 hour தேவைப்படும். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அடுத்து நாங்கள் வந்த இடம் ஸ்பைஸ் கார்டன். இங்கே ஒரு ஆயுர்வேதிக் டாக்டர் இருக்கிறாரு. அவர் நம்மளுக்கு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு கூடவே வந்து. இங்கே எங்களுக்கு பார்த்து முடிக்கிறதுக்கே நைட் ஆயிருச்சு, இருட்டிருச்சு. அதனால் எங்கள் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு நாங்கள் பென்டாடா உள்ள ஹோட்டலுக்கு, இது ரிவர் வியூ ரெசார்ட்டு, வந்து ஸ்டே பண்ணிட்டோம். நைட்டு டின்னர் ஹோட்டல்லே இந்த ரெசார்ட்லேயே ஆர்டர் பண்ணோம். 1800 LKR charge பண்ணாங்க. வர்ற வழியில் டார்டாய்ஸ் ஃபார்ம் பார்த்தது ஒரு $20.
நம்ம ஒரு மணிக்கு அப்ராக்சிமேட்டாக 1700 ரூபா. காலியில் மியூசியம் பார்க்க போனது 550 LKR.
மத்தியானம் லஞ்சு 450 LKR ஆச்சு. அப்புறம் காஃபி டீ. இவ்வளோதான் எங்களுடைய 11வது நாள் செலவு. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் ஆர்டிஃபிஷியல் சி கொழும்புல பார்க்க போனது நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். Thank you friends.